திண்டல் முருகன் கோயிலுக்கு இன்றைக்கி ஒரு விசிட்டு. பூ வாங்கிட்டு கோயிலுக்கு போக வேண்டியதான். கோயிலுக்கு வந்தாச்சுப்பா. முருகன் கோயில், திண்டல் முருகன். இதான் ஃபஸ்ட் டைம் விசிட்டு கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு. திண்டல் முருகன் கோயில் வாசல் தாங்க. மேலே போக வேண்டியதான். ஆக்சுவலாக ரொம்ப ஷார்ட்டு தான், ரெண்டே டேர்னில் மேலே போயிடுவீங்க கோயிலுக்கு. சின்ன மலை தான் இது. ஜஸ்ட்டு முன்னாடி என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி அவ்வளோதான். மேலே ஏறணுன்னா கோயில் தான். பார்த்தீங்கன்னா பௌர்ணமிங்கிறனால நிறைய விசேஷம் மாட்டேங்குது கோயிலில். அதான் என்ட்ரன்ஸ்னு வச்சுங்களேன். நிறைய விசேஷம் மாட்டேங்குது. பயங்கர க்ரௌடு இன்னைக்கு கோயில் மேலேங்க. இதுதான் சன்னதி. சுற்றி வந்துட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதான் அந்த வீடியோவில். சின்ன கோயில் தாங்க இது. தங்கத்தேருக்காக வெயிட் பண்ணி தங்கத்தேரை பார்க்குறோம்பா. ஆக்சுவலாக முதல்ல கிளம்பிடலாம்னு நினச்சோம். சரி தங்கத்தேரை பார்த்துட்டு அப்புறம் கிளம்பலாம் அப்படின்ட்டு. உற்சவரை அங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்க. கொண்டு வந்து உள்ளார வைப்பாங்க. இழுத்ததையும் பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். தேரை பார்த்துட்டு கீழே இறங்கிட்டோங்க.